பாடி ஷேமிங் பத்தி இந்த படம் பேசுது டோன்ட் கவர் அப்படிங்கிற ஒரு மெசேஜ் கொடுத்து மந்திர சேட்டன் இந்த படம் எழுதி டைரக்ட் பண்ணியிருக்காரு எல்லாருக்கும் வணக்கம் ஃபர்ஸ்டா நான் சாரி கேட்டுக்கிறேன் கொஞ்சம் சில காரணங்களால லேட்டாக தான் வர முடிஞ்சிச்சு சாரி ஆக்சுவலி எனக்கு தெரிஞ்ச என்னோட டீம் இப்போ ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் என்னன்னா ஆல்மோஸ்ட் ஆஃப்டர் த்ரீ இயர்ஸ் இந்த படம் ரிலீஸ் ஆகுது நாங்கள் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒனில் ஸ்டார்ட் பண்ணது ஷூட்டிங் எல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் நாளாக ரிலீஸுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம் ஸோ லவ் டுடே எல்ஜிஎம்க்கெல்லாம் ரொம்ப முன்னாடி பண்ண படம் இது அண்ட் ஃபைனலி மதிமாரன் இஸ் கெட்டிங் ரிலீஸ்ட் அண்ட் நாங்கள் எல்லோரும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கோம் இதில் எனக்கு தெரிஞ்ச மந்த்ரா சேட்டன் தான் எல்லாரையும் விட ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க என்னன்னா எனக்கு நாச்சியார் இருந்து அவங்கள தெரியும் அப்போ வந்து பாலசாரோட ஏரியா ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க ஸோ நாச்சியார் பண்ணும்போது அவங்க சொன்ன மாதிரி எனக்கு தமிழ் சுத்தமாக தெரியாது அவங்களுக்கு மலையாளம் தெரியும் ஸோ அந்த கம்யூனிகேஷன் எல்லாம் அவங்க இருந்ததுனால தான் எனக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு ஸோ அப்போ ஸ்டார்ட் பண்ண ஃப்ரெண்ட்ஷிப் ஒரு ஆறு வருஷமாக அது போயிட்டு இருக்கு எனக்கும் என்னோட ஃபேமிலிக்கும் அவங்க ரொம்ப ரொம்ப க்ளோஸு அண்ட் நாச்சியாருக்கு அப்புறம் எனக்கு வந்து இண்டஸ்ட்ரி பற்றி அவ்வளோ நாலேஜ் எல்லாம் இல்லை லைக் எந்த மாதிரி படம் பண்ணணும் இல்லை எப்படி டிசிஷன்ஸ் எடுக்கணும் ஒன்றுமே தெரியாது ஸோ அப் அந்த டைம்லலாம் மந்திர சேட்டன் தான் எனக்கு ஒரு வெல்விஷராக இருந்தாங்க அப்படி இருக்கும் போது தான் ஒரு நாளைக்கு அவங்க கால் பண்ணிவிட்டு அவங்களோட முதல் படம் பண்ண போகிறாங்க இந்த மாதிரி தான் ஸ்கிரிப்ட் இருக்குது இந்த கதாபாத்திரம் உனக்காக எழுதண அப்படின்னு எங்கிட்ட சொன்னார் அது எனக்கு ரொம்ப ஹாப்பியான ஒரு விஷயமாக இருந்துச்சு ஐ ஃபெல்ட் வெரி எக்ஸைட்டட் ஸோ நீங்கள் ட்ரெய்லர் எல்லாம் பார்த்துருப்பீங்க இந்த படத்தில் ஹீரோ வெங்கட்டோட ட்வின் சிஸ்டராக ஒரு ரோல் பண்ணியிருக்கேன் இந்த படத்தில் பாடி ஷேமிங் பற்றி இந்த படம் பேசுது அண்ட் அப்படி ஒரு இமோஷனல் ஃபேமிலி ட்ராமாவாக இருக்கும் இந்த படம் அண்ட் இந்த கான்செப்ட்டை எடுத்து இந்த ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு எங்களோடய ப்ரொடியூசர் லெனின் பாபு சார் ரெடியாக இருந்தாங்க ஸோ தேங்க்யூ டூ ஜிஎஸ் சினிமா இன்டர்நேஷ்னல் இந்த படம் ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கும் அண்ட் ஃபார் ஜி டூ ஜிஎஸ் பிரதர்ஸ் அண்டு இந்த படத்தில் வந்து எங்களுக்கு ராஜா மாதிரி கார்த்திக் ராஜா சார் இருக்காரு அவங்க ரொம்ப அழகாக இந்த படத்துக்காக மியூசிக் சாங்ஸ் எல்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க தேங்க்யூ சார் அண்ட் நம்ம நாச்சியார் சூரராய் போற்றெல்லாம் எடிட் பண்ண சதீஷ் சூர்யா சார் எடிட்டிங் பண்ணியிருக்காரு ஸோ எங்களை என்னோடய கோ ஆக்டர்ஸ் வெங்கட் பிரவீன் எம்எஸ் பாஸ்கர் சார் ஆராத்யா சுதர்ஷன் எல்லாருக்குமே என்னோட பெஸ்ட் விஷஸ் நீங்கள் எல்லோரும் ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க படத்தில் ஸோ என்ன சொல்கிறது ஒரு மூணு வருஷத்துக்கு அப்புறம் எல்லோரும் இந்த படத்துக்காக கொடுத்த எஃபர்ட்ஸ் ஹார்ட் ஒர்க் ஸ்ட்ரகிள் எல்லாமே இப்போது நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க டோன்ட் ஜட்ஜ் அ புக் பை இட்ஸ் கவர் அப்படிங்கிற ஒரு மெசேஜ் கொடுத்து மந்திர சேட்டன் இந்த படம் எழுதி டைரக்ட் பண்ணியிருக்காரு ஸோ நீங்கள் எல்லோரும் பார்த்துட்டு அந்த மெசேஜை பாசிட்டிவாகவும் சீரியஸாகவும் எடுத்துப்பீங்கன்னு நான் நம்புகிறேன் அண்ட் இங்கே வந்திருக்கிற எல்லாருக்கும் என்னோடய ஒரு பெரிய நன்றி தேங்க்யூ ஸோ மச் ஃபை எல்லாருக்கும் வணக்கம் மதிமாறன் ஸோ மதிமாறன் இஸ் அ ஸ்டோரி ஆஃப் அ காமனர் த ஸ்ட்ரகிள்ஸ் ஹீ ஃபேஸஸ் ஸோ இவரோடய வாழ்க்கையில் நடக்கிற இன்ப துன்பங்கள் அதாவது சாரி இன்பம் கிடையாது துன்பம் மட்டும்தான் நம்ம டேரக்டர் பாலசரோட ஸ்கூல் ஸோ அடி வெளிப்பாப்பில் ஸோ ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காரு ரொம்ப டெடிக்கேட்டட் ஃபெல்லோ இவர் ஒரு ஆறு மாதம் வந்து இவரை கிட்டத்தட்ட ஆஃபீஸ்லேயே உட்கார வச்சு ட்ரைனிங் கொடுத்து பண்ண வச்சுருக்காங்க ஸோ டேரக்டர் நன்றி எனக்கு ஒரு நல்ல கேரக்டர் இதில் கேரக்டர் எப்படின்னா லைக் ஒரு ஒரு போலீஸாக பண்ணியிருக்கேன் லைக் நான் வீட்டுக்கு போகும்போது சந்தோஷமாக சொல்லியிருக்கலாம் சொல்லிக்கலாம் இந்த மாதிரி ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன்றது ஹீரோயன்றது உருவத்தில் கிடையாது அது செய்யல தான் இருக்குது ஸோ இந்த படம் அது அதுக்கு ஒரு பெரிய ஓப்பனர் வாய்ப்பு கொடுத்தது நன்றி தேங்க்ஸ் தேங்க்ஸ்